சக்திவேல், முத்துவேல் எல்லாரும் சேர்ந்து பாண்டியன் உதவியால பழனிவேலை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. அதனால சரவணன், செந்தில், கதிர் மூணு பேரும் தங்களுடைய மாமாவை தங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வர்றாங்க. சக்திவேலுடைய திட்டம் என்னன்னா, பாண்டியன் தன்னை அடிச்ச கோபத்திலவும் அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாதுன்ற எண்ணத்திலவும் தங்கமயிலோட அப்பா அம்மாவை தூண்டிவிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிடுறாங்க. அதன்படி ஒரு பெண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பினாங்க பாண்டியன் குடும்பம் மேல புகார் போடப்படுகிறது. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களும் அதையே சொல்லுறாங்கன்னு காரணம் காட்டி போலீஸ் பாண்டியன் குடும்பத்தை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகுது. பாண்டியனை கூண்டுல தூக்கி வைப்பேன்னு சொல்லி சண்டை பெருசா போகும்போது கோமதி பயங்கர கோபத்தோட, டே கொஞ்சம் சும்மா இருங்க, முதல்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க தங்கமயிலோட அப்பா அம்மா, என் பொண்ணை அடிச்சு நகைக்கும் பணத்துக்கும் வரதட்சணை கொடுமை செய்திருக்காங்க. முதல்ல என் பொண்ணு அந்த வீட்டுல வாழவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப சொல்றேன், என் பொண்ணு அதே வீட்டுல தன் மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை நல்லவன் தான், ஆனா அந்த வீட்டுல இருக்கவங்க தான் அவன் மனசை கலைச்சு விட்டாங்க. தயவு செஞ்சு என் பொண்ணையும் மாப்பிள்ளையையும் தனியா அந்த வீட்டுல வாழ வைக்க உதவி பண்ணுங்க அப்படின்னு போலீஸ் கிட்ட மன்றாடுறாங்க. இதை கேட்ட போலீஸ், நீங்க முதல்ல கொடுமை நடந்துச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, இப்ப மறுபடியும் அந்த வீட்டுக்கே அனுப்பணும்னு சொல்றீங்க, தப்பு முழுக்க உங்க மேலதான் இருக்கும் போல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாக்கியமும் மாணிக்கமும், என் பொண்ணுக்காக எழுபது பவுன் நகை கொடுத்தோம், இன்னும் என்ன வேணும் அப்படின்னு கேட்க, நகை வேண்டாம்னா இப்பவே திருப்பி கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி கோமதி நகையை கொண்டு வர சொல்றாங்க. ஆனா ஸ்டேஷன்ல எல்லாரும் முன்னாடி நகையை திறந்து பார்த்தா எல்லாமே கவரிங் நகை. எழுபது பவுன் தங்க நகை எங்க? இந்த நகையை வச்சு எங்களை ஏமாத்த நினைக்கிறீங்களா அப்படின்னு பாண்டியன் குடும்பம் கொதிக்குது. எங்க நகை திரும்ப கிடைக்கிற வரைக்கும் என் பொண்ணு அந்த வீட்டுல தான் இருப்பா அப்படின்னு சக்திவேல் பெரிய செக் வைக்கிறான். அந்த நேரத்துல ராஜி, மீனா எல்லாருக்கும் அதிர்ச்சி. கல்யாணத்துக்கு போட்ட நகையெல்லாம் கவரிங் நகைதான் அப்படின்னு உண்மை வெளியே வருது. போலீஸ் கடுப்பா, இந்த பொண்ணை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, இல்லன்னா போட்ட நகை முழுசா திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம தங்கமயிலை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடிவு எடுக்கப்படுகிறது. அந்த நேரத்துல தான் உன் நகையெல்லாம் கவரிங் நகைன்னு சக்திவேலுக்கு முன்பே தெரிஞ்ச விஷயம்னும் அதுல பதிவாகி இருக்கு. அதை பார்த்ததும் போலீஸ், ஒரு குடும்பத்தை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி அந்த பொய்க்கு போலீஸையும் சேர்க்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கோவப்படுறாங்க. அந்த இடத்துல சக்திவேல் சுகன்யா மேல உண்மை வெளிச்சம் போடப்படுகிறது. பழனிவேல், எனக்கு இனிமே உங்க கடையும் வேண்டாம் உறவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. அங்க வெளியே கதிர், செந்தில், சரவணன் மூணு பேரும் பழனிவேலை கட்டி பிடிச்சு அழுறாங்க.
பாண்டியனும் வந்து மன்னிப்பு கேட்கறான். இன்னைக்கு நீ இல்லைன்னா நாங்க எல்லாரும் பெரிய பழிய சுமந்திருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு எல்லாரும் உணர்ச்சி வசப்படுறாங்க. கடைசியில பழனிவேல், இதுக்கப்புறம் அந்த பெண்ணோட எந்த உறவும் எனக்கு வேண்டாம், டிவோர்ஸ் தான் என் முடிவு அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. இந்த மாதிரியான திருப்பங்களோட பரபரப்பான சீக்வன்ஸ் இந்த சீரியல்ல வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் என்று நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவையும் தெரிவிங்க.